ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டேன்னு சொல்லலாம். அதாவது வந்து என்னுடைய உடன் பிறப்புக்கு வந்து பிறந்த நாள். அதாவது வந்து எங்களோட அக்காவுக்கு வந்து பிறந்த நாள் 12ஆம் மாதம் 10ஆம் தேதி. இன்றைக்கு அவாக்காகவே நாங்கள் கடையில் லீவ் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கிறோம். என்ன செல்லாக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நெடுகளும் வேலைக்கு போகிறோம். மற்ற மாமியாக்கள் என்ன இப்ப என்னடா இந்த புள்ள நாங்கள் வந்து நிற்கிற நாள்ல நான் வீட்டிலேயே நிற்கிறல ஒரே போய் பாஞ்சு பாஞ்சு போகுதுன்னா, இப்போ இன்றைக்கு பர்த்டே தானே. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து வீட்டை நின்று வேலையெல்லாம் செய்து கொடுப்பேன். பிறந்த நாள் காரிக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தாதான் எங்களை கவனிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கு லீவ் எடுத்து நிற்கிறோம்.
அது மழைய
செல்லாக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்துட்டு அப்படியே வேண்டாம். இப்போ என்ன நேரம்?
10 மணி.
10 மணி ஆகுது.
10 மணி ஆகுதா?
10 மணி ஆகுது. இப்போ வந்து மதிய சமையலுக்கான வேலையில் வந்து நடந்து கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா செல்லாக்கா வந்திருக்கா, கிஷோன் வந்திருக்காங்க, மாமா எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த வேலையில் நடந்து கொண்டு இருக்குது. ஓகே, என்ன கதை கேட்ட நீங்க? விடியவே வந்து இன்னைக்கு ஒரு அதிசயம் ஒண்ணு நடந்தது. என்ன மாமி? அதிசயம், அற்புதம், என்னன்னு சொல்றது, நம்ப முடியவில்லை எங்களாலே.
நம்ப முடியாது.
என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா
அவன் என்னன்னு சொன்னா உங்களோட அம்மா பெற்றதுக்கு ஒரு பிரியோசனம்.
அதான் என்னன்னு சொல்றது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வளமையாவே எங்கட அக்கா இதெல்லாம் சொல்லலாம் வந்து அதை சொல்லித்தான் ஆகணும். வளமையாவே அவ வந்து கொஞ்சம் லேட்டா தான் விழும்புறா. ஆனா மாமி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று ஒரு சத்தியம் வாங்கிட்டா. சரியா? செல்லாக்கா கேட்டா, என்னடா 7 மணிக்கா நீங்க தேத்தனி ஊத்தி கொடுத்தாலும் சாரியான்னு கேட்டவா. மாமி வந்து நேற்று கணக்கா ஒரு செய்யணும், சத்தியம் செய்யணும்னு சத்தியம் வாங்கி இன்னைக்கு 7 மணிக்கே எழும்பி ஒரு தேத்தனி 7 மணிக்கு எழும்பினாங்களா இல்ல நேரத்துக்கு கூட 7 மணி.
7 மணிக்கு எழுப்பிட்டேன்.
ஏன் மாமியில பயம் போலடா, சத்தியம் பண்ணது ஏதாவது மாமிக்கு நடந்தாலும் வந்து. ஓகே, விடியவே 7 மணிக்கெல்லாம் எழுப்பி தேத்தனியெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு ஆள் வந்து குளிச்சு வலிக்கிட்டு கொண்டு நிற்கிறா. பாப்போம், நாங்களும் கொஞ்சம் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு 2-3 மாதமான்னு சொல்லலாம். வீட்டில் வந்து வேலையை நாங்கள் வந்து வெளி வேலையாக ஓடிக்கொண்டு திரியிறதால வந்து வீட்டில் வந்து பெருசாக வேலையிலும் செய்யல, சமைச்சு கொடுக்குறேன். இல்லாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் சாலியக்கா இருக்கா, நான் தான் எல்லாமே சமைச்சு கொடுக்குறேன். இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலியக்கா தான் எல்லாம் வேலை. சாலியக்கா, சாலியக்காட மாமி. இப்போ மாமி ஒரு மாதமாக தொடர்ச்சி அஞ்சால பக்கம் தானே மாமி. அதனால வந்து அவ தான் சமைச்சு எல்லாமே கொடுக்குறது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக எங்களோட அம்மா அங்கால உள்ளுக்கு நின்று எல்லா வேலையும் செஞ்சு கொண்டு இருக்கா. விடிய எவ்வளோ பார்த்தீங்கன்னா அவ பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா மழையால வந்து உங்களுக்கு ஒண்ணுமே செய்யலாம். பேர் என்னென்ன மாமிக்கு கறி இப்ப
என்ன சமைச்சு ஆனா புறக்கிறனே நான் நனையாம இருக்கிறேன். ஒரே நனைஞ்சு
அதான் நனைஞ்சு கொண்டிருக்கிறேன்.
பிறந்த நேரம் அவன் நனையல, இப்ப நனைஞ்சு நனைஞ்சு வேலை செய்யறாராம். என்ன செய்யறது இன்றைக்கு உங்களுக்கு என்னன்னு சொல்றது? ஹாஸ்பிட்டல் எத்தனை மணிக்கு போனீங்க இன்றைக்கு? அப்புறம்
இந்த உங்களோட ராசி பலனை பார்த்தனீங்களா? உங்களோட ராசி பலனை
எல்லா ராசிகளும் பார்த்துதான் இருக்கிறீங்க.
என்ன?
அம்மா என்ன ராசி உங்களோட? உங்களோட ரிஷபம். இன்னைக்கு புதன்கிழமை. ரிஷபம். இன்னைக்கு உங்களுக்கு வந்து அன்பு அம்மா.
அதான் மாமியில
சாலியக்காக்கு சந்தோஷம் கடகம்.
ஆ.
கன்னி இன்னைக்கு கோவம், அவனையே கோவப்படுத்தி பார்க்க போறாங்களா?
அதைத்தான் நான் சொன்னேன், என்ன கோவப்படுத்தி பார்க்காதீங்க மரக்கறி என்ன.
சரியா கதை? நீங்க கன்னியா? சரியா கதை? சரி, எங்களுக்கு கோவம் வந்தா தான் வீட்டுல தாங்காதுன்னு சொன்னேன்.
அதான்
என்னவா?
உங்களோட அம்மாவுக்கு கஷ்டம் எல்லாம் வந்திருக்கணும்.
இல்ல இல்ல, அம்மா அன்பு.
அவாக்கு வாழ்க்கை 30 என்ன வருஷம் ஃபுல்லா கஷ்டம் தான்.
சரி, பிறந்த நாள் காட்டி வராவா?
இல்ல, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
சரி, வெளிக்கிட்டு வரட்டும், வெளிக்கிட்டு வரட்டும். அவாவையும் கொஞ்சம் கதையை கேட்கணும்.
ம்.
வெளிக்கிட்டு வரட்டும். இப்போ வந்து நாங்கள் மலமாண்டு மச்சாக்காரிய வீடியோ எடுக்க விடாம இல்லைன்னு சொன்னா அவ வடிவா வெளிக்கிட்டு நீட்டாக தான் வீடியோக்கு வருவா. பாவம் அந்த பிள்ளையுமே வந்து விடிய ஒழும்பி மலமாண்டு இங்க இடிக்கிற சத்தம் கேக்குதா? எவ்வளவு வேகமா இடிக்கிற சத்தம் கேக்குது பாத்தீங்களா? முளை இடிச்சு கொண்டு நிக்கிறான்.
ஏய் தேத்தனி.
மிளகு.
ஓகே மாமி, என்ன மாமி கறி?
ஆடு வாங்க போறேன்னு நான் சொன்னேன் மழை, அது நான் சொன்னா மழை குளிர்காலம் இனி இப்ப அதால கொஞ்சம் வருத்தங்கள் வரும். கோழி, கோழிக்கறி, நண்டு பிரட்டல், மற்றது ஈரப்பிலாக்கறி, வெள்ளைக்கறி, சம்பல் ஒன்று செய்கிறோம். அதை செய்ய பாருங்களேன். மற்ற கத்திரிக்காய் வெள்ளைக்கறி
நாங்கள் உங்களுக்கு மலமாண்டு மரக்கறி வந்து வெட்டி தந்தா சரி, மாமி எல்லாம் வச்சு சமைச்சு கொடுப்பா.
வெட்டி தந்தீங்கன்னா ஓகே.
ஓகே, வந்த உடனே செல்லாக்கா பாருங்க, பெரிய வேலை ஒன்றுல விட்டுருக்கு.
தேங்காய்
அதான் பெரிய வேலை, எல்லாருக்குமே பெரிய வேலை, குடும்ப பெண் அனைவருக்குமே பெரிய வேலை அந்த தேங்காய் திருவுறதான்.
எனக்கு சத்தியம்மா,
எனக்கும் பெரிய வேலை தான்.
அதான்
சத்தியம்மா, இது உங்களுக்கு பெரிய வேலைன்னு சொல்றீங்க. இந்த திருவிழா இருக்குல்ல, அந்த சுத்தி திருவிழா, அது 5 அப்படி இல்லம்மா, அது சுத்தி திருவிழா எங்கட வீட்டை இருக்கு, அது 5 சலை ஒரு 10 தேங்காய் திருவிழா.
அதை வந்து
நான் அதை தான் எதிர்பார்த்தேன். பிறகு இது நான் அடுத்த முறை வரைக்கும் நான் உங்களுக்கு அந்த திருவிழா வாங்கி தரேன்.
சுத்து திருவடை.
கட்டாயம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வழங்க வந்து வேலையில செய்வோம். எங்களை உரலை உடைச்சவா பாத்தீங்களா? உரலை உடைச்ச வாட்டே உரல் கொடுத்துருக்குறேன்னு சொன்னா இதை சேசன், இந்த உரலை ஒரு காட்டணும்.
அதுக்காக
சேசன் காட்டியாச்சா?
இது தடவை காட்டியிருக்கேன். இல்லை என்ன உங்களை இதெல்லாம் காட்டத்தரேன் மேடம்.
இங்கே இந்த உரல் நிலவைய பாருங்க. இவ சாலிய கடை மச்சாள், எனக்கு மச்சாள் தான். அவ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன அது ரித்திக்குண்ட பிறந்த நாள்
ரித்திக்கு இந்த பிறந்த நாள் ரித்திக்கு இந்த பிறந்த
அந்த பிள்ளை கோவம் முழுக்கலே புரல்ல
அண்டு.
எலும்பு
வாங்க.
இல்ல இல்ல, ரித்திகட பிறந்த நாள் அண்டு சூப் வச்சது, எலும்பு சூப். சரியா? அந்த எலும்புக்குள்ள இருக்க மொச்ச அதை எடுத்து சாப்பிடணுமென்ற ஒரு ஆர்வத்துல அவ உரலுக்க போட்டு இடிச்சா உரல் உடைஞ்சிட்டு அவ்வளவு.
அந்த சாதனை.
சரியா? அதுதான் அது நடந்த விஷயம். ஓகே, நாங்க வேலையை செஞ்சு கொடுப்போம். ஓகே, இவாதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிறந்த நாள் கேர்ள். வாங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம், இருந்தாலும் சொல்லுவோம்.
12 மணிக்கு சொல்லிடுறேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
பிறந்த நாள் கேர்ள்.
வாழ்த்து
கேர்ள், இது பாய், இது கேர்ள், இது பாய். சரியா? ஓகே, இன்றைய பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனை பிறந்த நாள் சரக்கா?
30 30.
30. அரை கிழவி ஆயிட்டா. சரி, 60ன்னா உங்களுக்கு இல்ல இல்ல, இன்னும் 3 வருஷம் இருக்கு எனக்கு.
பரவாயில்ல, இன்னும் 2 வருஷத்துல அவன் வந்துருவான், பரவாயில்ல.
ஏன்னா அது மட்டும் நான் இப்ப இளம் பிள்ளை.
சரி,
நான் வந்து 30 வயசு ஆகிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அரை கிழவி ஆகிட்டா. இங்கே உங்களோட பாசங்களை கொண்டே வெளியில வச்சுக்கணும். சரியா? நாங்க நாங்க எடுக்கிற நேரம் பெரிய நடிப்பு காட்டுறீங்க.
நாங்கள் வீடியோ எடுக்கிற நேரம் பாசத்தை பொழியாதீங்க.
சரி சரியா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அரைக்கிழவி ஆகிட்டா சரி கேட்போம். இன்றைக்கு பிறந்த நாளுக்கு வளமையா கிஃப்ட்னு சொல்லிக்க வந்து நாங்க கேட்க வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கு என்ன ஆனா இந்த பெருசா எல்லாம் உங்கள்ட்ட கேட்க கூடாது சொல்லிக்கா.
இல்ல கேக்குறீங்க அக்கா.
அப்ப
இல்ல இல்ல நான் சொல்றேன் இது நியாயப்படி நீங்க
நானே பாரு, உனக்கு நான் என்ன சொல்றேன், உனக்கு விரும்பினா சொல்ல, ஆனா வந்து விலை கூடினா சொல்லாத, அளவா சொல்லு.
அப்படி
நீ டக்குன்னு எனக்கு ஒரு பவுன்ல அதை செஞ்சா எனக்கு மோதிரத்தை செஞ்சானே இப்போதைக்கு வசதி இல்லையாமா?
அப்படி எல்லாம் கேட்க மாட்டேன். என்ன கேட்போம் என்ன கேட்போம்?
விருப்பமான கேட்டா நான் வாங்கி தரேன்.
நீங்க இப்ப திடீர்னு கேட்டோன்னே எனக்கு நான் யோசிச்சு சொல்றேன் சரியா?
இல்ல இல்ல இந்தியன் சிலவங்களுக்கெல்லாம்
அப்படி அந்த அளவுக்கு வசதி இல்ல. அந்த இந்தியா
அப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு வசதின்னு சொல்லுங்க.
இல்ல கதை கிழங்கு இந்தியா செலவுக்கு அவாக்கு நான் ஒரு பவுன்ல சங்கிலியே இல்லாட்டி காப்பு மோதிரம் எடுத்து போட்டுடலாம். அந்த அளவுக்கு என்னட்ட இல்ல. உனக்கு என்ன வளமையா வந்து கிஃப்ட்ன்றது வந்து தெரியாம எல்லாம் வாங்கி கொடுக்குறா. ஒரு அளவுக்கு ஒரு விருப்பம் கொண்டு இருந்தா அதை கேட்டு வாங்கி கொடுப்போம். ஒண்ணும் ஏன்னா நாங்களா
என்னடாப்பா நீங்க ஒண்ணு விலை கூடுனா சொல்லாதீங்கன்றீங்க.
அக்கா ஒரு அளவு
குறைஞ்சன்னு சொன்னா என்ன?
சரி, எவ்வளோத்துக்குள்ள நீங்க எதிர்பார்க்குறீங்க செலவு செய்ய?
பரவாயில்ல செல்லாக்கா எனக்கு காய்ச்சி
அது செல்லாக்கா நல்லா கதைப்பா தெரியும் தானே.
என்ன மச்சி? என்ன நீ எவ்வளோத்துக்குள்ள நீங்க எதிர்பார்க்குறீங்க செய்யணுமெண்டு?
அப்படிங்க வேற.
அப்படி இல்ல, அவாக்கு தெரியும் தானே அவாக்கு என்ன விருப்பம் பண்ண ஒரு அளவா கேட்கட்டுமா?
இல்ல இல்ல நீங்க கேட்கவும் வேணும், ஆனா விலை கூடுனா கேட்கவும் கூடாது.
அவாவுக்கு மேல்காது வேணுமா? என்ன நீ?
பொறுங்க செல்லாக்கா அப்படின்னா
ஆ நீ உங்களுக்கு மேல்காது தானே வேணும்?
இல்ல இல்ல அது
அது வேணாமா? அது விலை குறை வேணும்.
மூக்கு மினி கேளுங்க, மூக்கு மினி.
இல்ல அது 6000 வேண்டாம்.
அது அது சின்ன காசா இருக்கு சஜிக்கு.
அம்மா, ஐயா, நானே கிஃப்ட் வாங்கி தரேன், நானே கிஃப்ட் வாங்கி தரேன்.
சஜிக்கு சின்ன காசு அது.
சரியா? சரியா? இங்க மேற்காது குத்தவா வாங்கி தரட்டா? அது 6000 ரூபாய் சின்ன காசு, 6000 ரூபாய் சின்ன காசா?
சரி ஒரு இதுல பாருங்க இதுல பாருங்க. இதுல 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 இங்கே அப்ப சரி சரி நான் இதுல இந்த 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 இது இந்த இதுல வந்து ஸ்டார் வச்ச தோடும் இங்க மேல்கால் இதுல வந்து இது
சாரி கம்மி தோணும்.
பிற
அப்படி போட வேணித்தா ரெண்டையும் சேர்த்து வேணித்தாருன்னா வாங்க. நான் இல்லாட்டிக்கும் உங்களோட கிஃப்ட் தரேன்.
இல்ல இவ நயன்தாரா சரி, இவ நயன்தாரா சாரி இல்ல, நயன்தாரா சாரி அதுக்கு நயன்தாரா நெடுக எடுக்கிறா.
இங்கே அத நானும் குத்தத்தான் போறேன்.
அது அது
ஆனா அப்ப ஓகே, ரெண்டு பேரும் ஒண்டா போய் குத்துவோம். ஆனா வந்து நானே உனக்கு கிஃப்ட் வாங்கி தரேன்.
இல்ல அப்படின்னு இல்ல இல்ல பெருசா இல்ல சஜி, அது சின்ன தானக்கா. தோடு
அது பெருசா இல்ல, ஆனா அது சின்ன.
குட்டி தோடு தான் அது. 6000க்குள்ள தான் வருவேன் தனுசியா.
ம் பிறத்தோட ஒன்று 6000 ரூபா.
ஒன்றாயிரம்.
ம்
உனக்கு பவுன் 6000க்குள்ள வரும் குட்டி தோடு. நானே இதை எடுக்க மேற்காத எடுக்க எவ்வளவு 8000 9000 சொச்சம் வந்தது. இப்ப எப்படியும் கொஞ்சம் விலை கூடி இருக்கும். அப்ப வந்து விலை கூடியா தான் இருக்கும் உனக்கு. அப்ப உனக்கு புறத்தோடு வாங்கி தரேன், சரிதானே?
சரியம்மா, உனக்கு என்ன விருப்பமா?
புறத்தோடு கேட்ட பிறை
புறத்தோடு
அப்போ நட்சத்திரம்
நட்சத்திரம் இதுல ஸ்டார் போடுற சரி, இதை கழட்டி ஸ்டார் போடுறது, ஸ்டார் போட்டு இங்க மேல
நட்சத்திரம், எது நட்சத்திரம்? இதை கழட்டிட்டு ஸ்டார் போட போறியா? அப்ப இதை கழட்டிட்டு ஸ்டார் போறேன்னா அப்ப இந்த தோடு எனக்கு தான் உனக்கு ஸ்டார் தோடு வாங்கி தரேன். எப்படி ஐடியா?
அது அப்ப கிஃப்ட்னு சொல்லல அக்கா. சரி சரி
அப்படி சரி, ஓகே. உனக்கு நான் கிஃப்ட் வாங்கி தரேன். புறத்தோடு கிஃப்டா வாங்கி தரேன். புறத்தோடுன்னு வாங்கி கொடுப்போம், சரியா?
புறத்தோட வடிவா தெரியும் தானே அக்கா ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி புறத்தோடு.
இல்ல நீங்க இப்படி செய்யுங்க, நீங்களே செலக்ட் பண்ணுங்க. நீங்க வந்து நாங்க எடுத்து கொடுப்போம். Okay done. சரி, அப்ப இன்னொரு விஷயம், நான் அவாக்கு புறத்தோடு வாங்கணும், அவ எனக்கு புறத்தோடு வாங்கி தரேன். ஏன் சொல்லுங்க, என்ன பிறந்தநாள் கிஃப்ட் தரையில?
இல்ல இவ பர்ஸ் கட்டுவாக்கா, சரியா? கதையை கேளுங்க. பர்ஸ் கட்டவா?
நான் பர்ஸ் கேட்கவே இல்லை.
அப்ப
நீ தான் என்ன, நீ கேன்பேக் வாங்கி தரேன்ட்டு தானே தனக்கு வாங்கி கொண்டு வந்த.
இல்ல தான் யூஸ் பண்றது ஏதாவது ஒன்று வழித்தான்னு சொன்னா சரியா? இவள் அடிக்கடி பர்சன்ல வந்து சைட் கொழுவுறது. அப்ப அது வேணும் நான் பிரியனுக்கு போவேன். அதுல இருக்கிற கலர் ஃபுல்லா இவாட்டே இருக்கு. வந்து இந்த கலர் ஓகேனா இதே மாதிரி இந்த கலர்ல இருக்கு, அதே மாதிரி அந்த கலர் இருக்கு. அப்ப நான் சொன்னேன், அப்ப நீயே வந்து ஒரு நாளைக்கு கேட்டேன். அவ அப்படியே விட்டுட்டா. அப்ப நான் என்ன செய்யறது?
சரி, அப்ப ஒண்ணும் செய்யல. அப்ப இன்றைக்கு அவ எனக்கு கிஃப்ட், நான் அவாக்கு கிஃப்ட் மாறி மாறி கொடுப்பேன்.
இல்ல இன்னைக்கு நான் ஒரு தடவைக்குமே கிஃப்ட் பண்ண மாட்டேன்.
சரி சரியா?
ஏடி வந்து என் பர்த்டே எல்லாம் முடிஞ்சு அடுத்த முறை அப்படி அப்படி கிஃப்ட் பண்ணுவேன்.
சரியா, அப்படி இல்ல, பிறந்த நாளைக்கு கிஃப்ட்னா அப்படிதான் கிஃப்ட். அப்ப அவாக்கு புறத்தோட. அப்ப நாங்க வந்து
சஜி கிஃப்ட் வேண்டியாடி சஜி, நீங்க கேட்க கூடாது சஜி, நாங்களா தரோம் என்னக்கா?
இல்ல ராணியக்கா கதையை கேளு. நான் ஒன்று யோசிச்சு வச்சது, நான் இவ்வளத்துக்கு நீ கேட்பேன், நீ கேட்டது பெருசா கேட்டு போட்டு அது ஒரு குட்டி. அவன் எனக்கு சொல்றான் அது ஒரு
அப்ப நீ எவ்வளவுக்கு எதிர்பார்த்த? ஒரு 2500 ரூபா 3000 ரூபா
இல்ல 1000 ரூபாய்க்குள்ள எதிர்பார்க்கிறேன். பேசாம 800 ரூபா கூட வாங்கி கொடுத்துருக்கலாம் சோழி இல்லாம.
அக்கா, அது 1000 ரூபாய்க்கு ஒரு தட்டை துணி
அதுதான்.
இல்லாட்டி சட்டை துணியை வாங்கி கொடுத்துருக்கலாம் சோழி இல்லாம.
மழை காலமா கூடயே வாங்கி கொடுத்துருக்கலாம்.
நானா போய் மாவி வாய விட்டு மாட்டிக்கொண்டேன். சரி, ஒன்னும் செய்யல.
இல்ல என்ன வேணும்னு கேட்டா அதோட என்ன அது நானும் ஞாபகத்துல இந்த மச்சி பரவாயில்ல, இந்த மச்சி எனக்காண்டி
புறத்தோடா வந்து புறத்தோட வந்து கிஃப்ட் பண்ணி கொடுப்பேன். அஸ்மி தான் அந்த கிஃப்ட் வந்து பண்ணுவான்னு சொன்ன. நேற்றுல இருந்து அஸ்மி ஏதோ எல்லாம் எழுதி எல்லாம் வச்சிருந்த பெரியம்மா கொடுக்க போறோம் இதாண்ட போறோம்னு சொல்லி எல்லாம் தந்துட்டேன்.
நேற்றே தந்துட்டேன். நீங்க வேற இல்லை பார்க்கல, நாங்கள் தந்துட்டேன்.
தந்துட்டு அவன் சொன்ன அம்மா பெரியம்மா கொடுத்தனோன்னு சந்தோஷப்பட்டவா அம்மாவா எனக்கு வந்து சொல்றா. சரி ஓகே, இப்ப நீங்க கோயிலுக்கு போலியா?
நான் வலிக்கிட்டு நிற்கிறோம்.
இதான் பர்த்டே ட்ரெஸ்.
இதுவும் புதுசு தான் சரி. இது அம்மா எடுத்து தந்தது. சாரி வந்து என்னன்னு சொன்னால் நீங்க தட்டிட்டீங்க, அது கட்டுவோம்னா மழை வந்து குழப்பிட்டு அதால கட்டையில
ம் அப்ப கட்டையில அப்ப ஏன் அந்த பிள்ளைய அநியாயமா இப்படி வேலை வாங்குறீங்க?
இல்லை வேண்டியில்லை நிப்பாட்டிட்டேன். நான் அப்படியே வந்து அநியாயமா வேணும் என்ன உண்மையா சாரி கட்டிட்டு போக முடியாது. விடியல மழை பெய்யலையோ அன்றைக்கெல்லாம்.
அப்ப என்ன குரணைக்காரங்க மக்களே, நயன்தாரா பிளவுஸ் ஆகும்னு சொல்லி நேற்று ஒரு பேசாம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்ப மாட்டா.
அப்ப ஐயோ நயன்தாரா பிளவுஸ் இல்லாது நயன்தாரா போட்டிருக்க மாதிரி கழுத்து கழுத்து உனக்கு விளங்கப்படுத்துறதுக்காண்டி பின் கழுத்தை சொன்னான்.
சரியா, கதையை கேளுங்க. அப்ப வாக்கு மினக்கட்டுலாம் தச்சுண்டே இப்போ ஓட இல்லையா? அப்ப புறத்தோடும் இல்ல, வாக்கு நட்சத்திரத்தோடும் இல்ல. சரியா, நாங்க மினக்கட்டு அவளை வேலையெல்லாம் விட்டு.
சரி அப்ப இப்ப இந்த பின்னேரம் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இல்லாட்டி நான் அந்த சாரியை கட்டி எப்படியும் போட்டோ எடுக்க தான் பிளான் போட்டேன். நான் என்ன செய்யறது, மழை காரணமா செய்யலை. ஆனா பரவாயில்ல, நாளைக்கு நாளைக்கு உனக்காண்டி நான் அதை கட்டி போட்டு விடுறேன்.
ஓகே சரி, ஓகே சரி.
சரியா?
இப்ப நீங்க கோயிலுக்கு போலியா?
வலிக்கிட்டு நிக்கிறேன், பார்க்க தெரியலையா?
வெளிக்கிட்டு நிக்கிறா
எல்லாம் முடிஞ்சது. இந்த வச்சு வீடியோ எடுக்காங்க. நாங்கள் வேலை செய்ய என்ன தர போறீங்க?
என்ன அம்மாக்கு கிஃப்ட் சரி?
அம்மா வேலை செய்யறதுக்கு.
நான் உன்னை பெத்து ஆளாக்கி 30 வயசு ஆளாக்கி ஒரு பேர பிள்ளையும் கண்டுட்டேன்.
அம்மா
நீ எனக்கு தாரா?
அம்மா அப்படி சொல்லக்கூடாது.
அம்மா
உன்னையும் பெத்து ஆளாக்கி உன் பிள்ளையும் பெத்து ஆளாக்கிட்ட எனக்கு என்ன கிஃப்ட் இல்ல.
same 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 same
ஆ
சரி okay Okay, நீங்க கேட்கணும் இன்னைக்கு எங்களுக்கு என்ன பார்ட்டி வைக்கிறீங்கன்னு கேட்கணும்.
same same.
கிஃப்ட் இல்ல.
உங்களுக்கு என்ன பாட்டி? இன்னைக்கு மதியம் வந்து வடிவா சமைச்சு சாப்பிடுவோம்.
வளமையா மதியம் சமைய
இல்லை இல்லை, அவ பாட்டி
மதியம்
சாப்பாடு தான்.
வந்து டைம் 11 மணி ஆகி கொண்டிருக்கு. பிறந்த நாள் சமையலால் நாங்கள் வந்து விடிய வந்து சுட சுட சோறும் பழைய இறால் கறி எல்லாம் போட்டு குழைச்சிருக்கிறோம். இப்போ வந்து வெங்காயம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாரும் ஒரு ஒரு பிடி சாப்பிட போகிறோம். வாங்க மாமி சாப்பிடுங்க. இது பிடிக்கல, அது சுடுது.
சுடுதா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ உண்மையாக இப்படி ஆட்கள் வந்து நின்றா தான் இப்படி குழைச்சி சாப்பிட்றது. அதுவுமே வந்து ஒரு தனி டேஸ்ட் இதோட. என்ன என்ன மாமி? பழைய கறி பழைய சோறு. ஆனால் இது பழைய சோறு இல்லையா, சுடு சோறு. கறி மட்டும் பழைய.
பழைய சோறை கொண்ட கொட்டியாச்சு.
வெங்காயம் சோறு சாப்பிடும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ மிளகறி எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் வெட்டுறோம். இது என்னத்துக்கு மாமி?
சம்பல்.
என்ன சம்பல்? கரெக்டும் சி கரெக்டுமா?
கேரட். கேரட், தக்காளி பழம், கோவா.
கேரட், கோவா பச்சையா
எல்லாம் பச்சையாக போட்டு தக்காளி எல்லாம் போட்டு சம்பல்.
கேரட்டும் கோவாவும் தக்காளி பழம் எல்லாம் போட்டு வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு பச்சையா ஒரு சம்பல்.
வெள்ளரிக்காய்.
கத்தரிக்காய் பால் கறிக்காய் செல்லாக்கா வெட்டி கொண்டுக்கா. முதல்ல நான் ஆறுதலாக காய்ச்சி பழகணும் முதல்ல.
ஈரப்பிளாக கறி வச்சாச்சு.
மாமி பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு கறி வச்சுட்டா, அதே மாதிரி ஈரப்பிளாக்கா கறியும் ஈரப்பிளாக்கா வெள்ளைக்கறியும் வச்சுட்டா. இப்போ வந்து நாங்கள் கத்தரிக்காய் வெட்டி இப்போ மழை மலண்டி இதில் மாமி என்ன செய்வான்னு சொன்னால் நாங்கள் வெட்டினோன்னா ஒரு ஒரு மரக்கறி வெட்டினோன்னா மாமி ஒளிம்பிடுவா. என்னடா டக்குன்னு போய் வைக்க தொடங்கிடுவா. நாங்கள் மழை மலண்டு மற்றதை வெட்டி கொடுப்போம். என்ன மாமி? மற்ற வேற என்ன?
இறைச்சியெல்லாம்
இறைச்சி கறி.
இறைச்சி வெட்டினா கழுவினா நான்
வெட்டியாச்சு, கழுவுனா சரி, கழுவி காய்ச்சது மட்டும் சரி.
இறைச்சி வந்து வெட்டி எல்லாம் கொண்டு வந்தது.
கழுவினா சரி.
இப்போ வந்து நாங்கள் காய்ச்சினா சரி. இப்போ மாமி தான் மழை மலண்டு போய் எல்லாமே சமைக்க போறா. நாங்கள் இதுல இருந்து எல்லாத்தையும் வெட்டி கொடுப்போம். ஓகே, எல்லாரும்.
தைல
அஸ்மியா என்ன செய்றீங்க?
உங்களுக்கு சோறு தீர்த்த அசினாக்கு
ஆ எல்லாம் சமைச்சு போட்டு நல்ல மரக்கறிகளோட.
அண்ணன் சொல்லிட்டு போனாலும் சாப்பாடு தீர்த்தது சொல்லி.
புள்ள என்னோட சாப்பிடும். நான் சாப்பிடு தீத்த தீத்த புள்ள சாப்பிடும். மற்றது இஞ்சால கரெக்ட் டைம் சீவி இதுக்குள்ளேயே போடுறீங்களா எல்லாத்தையும்? ஓகே, ஒரு வித்தியாசமான சம்பளம் ஒன்று இன்றைக்கு. சரியா? நான் உண்மையாக ஃபர்ஸ்ட் டைம் இது பார்க்குறேன். போய் சொல்லக்கூடாது, ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறேன்.
ஏன் உங்களுக்கு இங்கே ஹோட்டல் வெளியில் சாப்பிட்ற டைம்ல உங்களுக்கு இதெல்லாம் தரது இல்லையா?
பார்ப்போம். எதில்
வண்டியில் தருவாங்க. வன்னி ஹோட்டலில்
வன்னி இல்லையா?
தெரியும், நான் சாப்பிடல.
வன்னி தருவாங்க, நல்லா இருக்கும்.
நான் சாப்பிடல.
சலட்,
நான் மற்ற இந்த வெள்ளரிக்காய் போட்டாலே சாப்பிட மாட்டேன். நான் வெள்ளரிக்காய் நல்லம்மா, உடம்புக்கு நல்லம்னு சொல்கிறேன்.
சாப்பிட்டு பாருங்க. இன்றைக்கு
வெள்ளரிக்காய் போட்டே சாப்பிட்றேன். இன்றைக்கு புதுசாக இது என்ன சரிங்க மாமி? எல்லாம் போட்டு
ஒரு சம்பல் மாற்றாங்க.
உப்பு, மிளகு, பச்சை மிளகாய், வெங்காயம், தயிர், சலாட்டில் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
பச்சை சம்பல். ஆ ஆ
என்னம்மா?
சுரட்டிலையும் போட நல்லா இருக்கும். சுரட்டிலையும்
இல்லையாம்மா? சரி.
கருவேப்பிலையை வெட்டி சின்ன சின்ன வெட்டி போட்டு நல்ல வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
தான் வேணும்.
என்னத்தை வாங்க, நான் உங்களுக்கு சமையல் பழகி தரேன்.
பார்த்தீங்களா? இல்லை, எங்களுக்கு சமையல் தெரியும் தான். தியானம் இந்த இது புதுசாக இருக்குது.
இது சம்பல்.
கோவா சம்பல்.
கோவா சம்பளம் பச்சை உண்மையாக நான் போடல இது வரைக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாமி வந்து இறைச்சி கறியா மாமி?
ஓ, மற்ற கறியும் மூன்று மச்சாச்சு.
மற்ற கறியெல்லாம் வச்சாச்சா? மூணு கறியும் வச்சாச்சு. கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால கத்தரிக்காய் பால் கறி வச்சாச்சு. இங்கால வந்து இறைச்சி கறிக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. இங்கால இந்த சம்பல் சலாது மாதிரி என்ன சலாட் சம்பல் மாதிரி பார்ப்போம்.
சம்பல்
இது இங்கால கொஞ்சம் தயிர் போட்டு வச்சிருக்கேன். எது டேஸ்ட்டாக இருக்கோ அதை செய்வோம். ஓகே, இப்போ வந்து ஈரப்பிலாக்கா கறி, மற்ற நண்டு கறி.
கீழே ஈரப்பிளக்கா
ஓகே மாமி யோசிப்பேன், எந்த பிறந்த நாளுக்கு நான் தான் சமைக்கணும்,
சமைக்கிற பெரிய வேலை இல்லை, செய்ய தந்தா சமைச்சிட்டு போகலாம்.
மருமகளோட பிறந்த நாளுக்கு நான் தான் சமைக்கணும். நீங்கள் மனசுக்குள்ள யோசிக்கலையா?
மருமகள் என்ன சொன்னது? எங்க மருமகள்?
மருமகளை கூப்பிடுங்க.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
சாலியக்கா இந்த விரட்டா முன்னே இருக்கா.
மருமகள் சொன்னவா?
ஆ
மருமகள் வாங்க அம்மா.
இறைச்சி கறிக்கு வெங்காயம், பச்சை மிளகா, புளி. நான் வந்துட்டேன்.
சரி, அதான் நான் கேட்டேன், நான் வீட்டுல கேட்டது.
மருமகள் எனக்கு சொன்னவா, மாமி நீங்க சமைங்க மாமி, செருப்பில்லை செருப்பில்லைன்னு சொன்னீங்க, வேண்டி தரேன் உங்களைய நான் அரைச்சிட்டேன் வேண்டி தரேன்னு
ஆ அம்மா. ஆ ஆ
ஒரே நம்பர்
சொன்னவா.
ஆ
அதெல்லாம் மழை சமைச்சு கொடுத்தா செருப்பு வாங்க குடிந்து வராங்க.
அம்மா தயிர் போட நல்லா இல்லை. ரம்ப எங்க? எங்க ரம்ப?
வெட்டி வச்சது
இல்லைம்மா, வெட்டினது பாருங்க, வெட்டி வச்சது ஒன்று இல்லை.
வெட்டு வெட்டு.
தாங்க, நான் களி எடுக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்லவே இல்லை கத்தரிக்காய் கத்தரிக்கான்னு நைஸ் அந்த ஆளெல்லாம் நீங்கள் பொறுக்கி சாப்பிட்ற பிளானோ மாமி?
சரி, அப்படி இல்லை, நான் எனக்கெல்லாம் அந்த வேலையெல்லாம் பெருசு,
கத்தரிக்காய்க்குள்ள இறால் போட்டால் சொல்லவே இல்லை நீங்கள்.
நான் அதை யோசிக்கல.
ம் கத்தரிக்காய் இறாலும் போட்டு வெள்ளைக்கறி நல்லா இறைச்சிக்கு எல்லாம் வதங்கப்பட்டு கொண்டிருக்கு.
யோசிக்க போடையாம்மா
வதங்கட்டு.
முட்டையை கடை. ஆ
அப்ப தாங்க திருப்பி நாங்க அப்படியே கொண்டு பழைய நல்ல பிடிக்காத போட்டு விடுறோம்.
இறைச்சியை போட்டு
சும்மா அதுக்கு இது போடல, உப்பு போடல, தூள் போடலன்னு சும்மா சொல்லிக்கிட்டு. எங்க எங்களுக்கு தெரியுமாக்கா?
சும்மா எல்லாம் சொல்ல சீரியஸா வீடியோ எடுக்கிறீங்களா?
நாட்டுக்கோழி பாய்லர், ஓ பாய்லர் தான்
நாட்டுக்கோழி
இல்லை, முட்டை கோழி,
வாங்குச்சுன்னா முட்டைக்கோழி, முட்டைக்கோழி அப்படியா? முட்டைக்கோழியா? இல்லை, பாய்லர் இந்த முட்டைக்கோழி.
கல்பட் கல்பட் போலடாக்கு.
நாட்டுக்கோழி தானே முட்டை போடும். முட்டை என்னடி?
நாட்டுக்கோழி மட்டும் தான் முட்டை போடும்.
பிராய்லர் முட்டை என்ன?
நாட்டுக்கோழி மட்டும்தான் முட்டை போடும்.
பாய்லரா? சரி, ஓகே. பாய்லர் முட்டை போடும் போடும்.
இல்லைம்மா, பாய்லர்
முட்டை பாய்லர் முட்டை தானே நான் பொரிச்சு சாப்பிடுறோம்.
இல்லை, முட்டைக்கோழி.
இது கல்பட். அப்ப
இல்ல பிராய்லர்
முட்டை இல்லைம்மா, இந்த முட்டைக்கோழி.
முட்டை அதான் கல்பட்.
கல்வெட் கல்வெட் அதான் கல்வெட்.
ஓகே, இப்போ வந்து இதை போட்டு நல்லா அடுப்பில் வச்சக்கா வதங்கட்டும். வதங்கட்டுமா நல்லா அவிஞ்சு விரட்டும். ஓகே, இப்போ என்ன தூள் போடுறீங்களா மேம்? எல்லாம் போட்டு அப்படியே விட போகிறீங்களா?
ஓ ஓ கொஞ்சம் அவியும் தானே போய் அவிஞ்சு.
கல்வெட் மட்டும் முட்டை போடும்.
பிராய்லர் கோழி முட்டை போடுறோம்.
போடுறதானே அண்ணாக்கள் வளர்த்தவ வெள்ளை கோழி தானே பிராய்லர்.
ஓ ஓ அது முட்டையும் போடும்.
அந்த வெள்ளை கோழி தான் தனி வெள்ளை.
பாய்லர் கோழி முட்டை எங்க நீங்க வாங்கி சாப்பிட்டீங்க சொல்லுங்க பாப்போம்.
முட்டை போடுறது வெள்ளை கோழி.
அண்ணா வளர்த்த கோழி செஞ்சு வாங்க, இங்க வாங்க அண்ணா, இங்க வாங்க, சரி செஞ்சு வாங்க.
சும்மா போங்க. பாய்லர் கோழி முட்டை போடாதுக்கா, அது 45 நாளைக்கு மேல வாழாது.
ஐயோ பிராய்லர்
அஞ்சாறு உருளைக்கிழங்கு கிடக்கு வெட்டினது, அதை போட்டு விடுவோம்.
போட போகிறீங்களா?
சும்மா கிடக்குறது தானே, போட்டு விடுவோம்.
ஓகே, போட்டு கொஞ்சம் தூள் போடலாம் போல மாமி.
ஓ போட வேணுமாம்மா, கொஞ்சம் அவியட்டுக்கும் போடுவோம்.
ஆ ஆ
கொஞ்சம் அவியத்தானே வேணும். அவிஞ்சு மூடி விட்டு அவிஞ்ச போடுவோம். சரியா?
போடுவோம். மற்றது நாங்கள் இது வாங்கினா கல்பட் கோழி தானே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முட்டை வந்தது.
ஓ ஓ கரைஞ்சிரு.
இதை கடைசியாக தான் போடணும், இல்லாட்டி கரைஞ்சிடும். சரி ஓகே, எல்லா கறியும் முடிஞ்சேன்னு மாமி பேசி பேசி கொண்டு வந்து நாங்கள் நேரம் போயிட்டோம்னா நான் முடிஞ்சதெல்லாம்.
ஓ ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறி இஞ்சால அடுப்பில் அவியுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரப்பிள்ளாக்கா கறி, இங்கால வந்து சம்பல், இங்கால வந்து கத்தரிக்காய், இங்கால வந்து நண்டு கறி. ஓகே, நண்டு குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கால இறைச்சி கறி மட்டும் ரெடி ஆயினா சரி, சமையல் முடிஞ்சது.
விடுறா விடுறா விடுறா.
போருங்க போற போற போற.
அதுவும் தைச்சு தரட்டுமா?
இல்ல இல்ல இல்ல, பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறேன்னு நேற்று பிள்ளை.
உங்களுக்கு அதான் கிஃப்ட்டுங்கிற, அதான் கிஃப்ட்டு.
அது கதைகள் நேற்றுல இருந்து சுவேசன் தான். நான் கூட யோசிக்கல என்ன கொடுக்க போற என்ன கொடுக்க போற என்ன ஒரு 100 தரம் கேட்டிருக்கும். கொடுத்தா என்ன சுவேசன் பிரச்சனை, எதுனாலும் கொடுக்கலாம் தானே, இல்லாட்டி கொடுக்க வேண்டாம் தானே. அப்புறம் லேஞ்சோண்ட தச்சி போய் கொடுப்போமான்னு சொல்லிட்டு அந்த பழைய கழிவு துணி ஆக்கினேன்.
2 நாளா லேஞ்சி தையன்னு எங்களுக்கு ஆக்கினேன்.
கழிவு துணியில லேஞ்சி தைக்கட்டான்.
அதான் நான் கழுவு துணியில் ஒரு டிசைன் ஆகிற உங்களோட படம் அடிச்சு அப்படியே.
படம் அப்படின்னு ஒரு பிரயோசனமா இருக்கும். படம் அடிச்சா அதான் நீங்க லேஞ்சு.
இல்ல நாங்க படம் என்ன கிஃப்ட் வேணும். சரி, ஏதோ நானும் பாவம் பிள்ளை, நீ ஆசைப்பட்ட கேள், கிஃப்ட்டுக்காக கேள். சும்மா எதுனாலும் தானே ஆசைப்பட்ட கேட்கலாம் தானே, வாங்கி கொடுக்கலாம் தானே. நான் போய் கேட்கிறேன். தோடா மேலே ஒரு தோடா வாங்கி தரட்டா. அதே வந்து என்னண்டு ரெண்டு ஒரு சோடி தோடும் இது குட்டி பொருள் தானா, சின்ன கொஞ்சம் விலை தானாம் அது.
என்ன சைஸ் இந்த தோடு? என்ன இது தோடு?
இந்த தோடு என்ன விலை?
காலி
9,000 ரூபா. குட்டி தோடு, குட்டி பொருள், குட்டி விலை.
நீ என்ன எத்தனை தோடு துளத்திருப்ப ஒரு தோடு தந்து சொல்றேன். 3500 ரூபா சரி ஒரு தோடு.
எங்க இருக்கு?
இல்லை 6000 ரூபா. இப்ப 6000 ரூபா தோடு
6,000 ரூபா இல்லை சலக்கா, 9,000 ரூபா சோடி, ஒரு சோடி.
ஒரு சோடி லாபம் நினைச்சு ஒன்று 6000 ரூபாய்க்கு வர்றதுக்கு ஒரு சோடி விட்டா ஸ்டார்ல.
பாத்தீங்கன்னு சொன்னா பிறந்த நாளுக்கு அவாக்கு இன்றைக்கு பிறந்த நாள், அது மட்டும்தான் சாட்டு. இங்க பாருங்க, மச்சால் காரிய போட்டு கியூடெக்ஸ் அடிக்கிறது, மாமி அங்க சமைக்கிறா, அம்மா அங்கால வேலை செய்யறா.
ஓ, நான் கொடுத்து வச்சிருப்பா. நான் இப்படி இருக்கீங்க வேற எல்லாம் செய்யறாங்க எல்லாருமே.
என்னதை கொடுத்து வச்ச நீ?
இப்படி கிடைச்சிருக்கேன். இந்த எல்லாருக்கே ஒரு வீட்டுல பிறந்த நாள் வேலை செய்யணும். நான் இன்றைக்கு
அதான் அது எங்கட வீட்டுல நான் தான் இந்த பிறந்த நாளுக்கு நான் தான் வேலை செய்வேன். மாற்ற பிறந்த நாளும் ஆட்ட பிறந்த நாள் நான் தான் வேலை செய்யணும்.
அது நீங்க தான் சமைப்பீங்கடா, அப்படித்தானே?
ஆனா இனி ஒருத்தர் பிறந்த நாளுக்கு நான் வேலை செய்ய மாட்டேன்.
நீங்க எப்படி சாலி சமைக்கான்னு குத்தி காட்டக்கூடாதா?
பாவம் சாலிய காண
சமைக்கல, இன்றைக்கு சமைக்கல.
இந்த சமைக்கல. சரியா?
மற்ற நாளெல்லாம் அண்ணி தான் சமைச்சிட்டு இருக்கா.
ஓகே,
சரி வாங்க வாங்க.
சரி சரி சரி, லேஞ்சி தட்டி பாரு, லேஞ்சி தட்டி போறேன்.
தைக்க போறீங்களா?
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அங்கே எல்லாம் சமையலுக்கு எல்லாமே செய்து கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லா காக்கு, அதாவது வந்து மூத்த மச்சாளுக்கு உடுப்பு ஒன்று அவசரமாக தச்சு தரட்டான் தான் போடுறதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தச்சு கொண்டு இருக்கிறோம். வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1.5 அப்படி வந்து நாங்கள் இவ்வளோ நேரத்தில் தச்சு முடியுதுன்னு மலை மலண்டு வெட்டி நான் அவசர அவசரமாக வெட்டிட்டேன். இப்போ வந்து மலை மலண்டு தைக்க போகிறோம். டொப்பும் காலும்.
ஓகே, தச்சு போட்டு காட்டுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா கடையில் போய் ஒரு டொப்பும் பேண்ட்டும் வந்து தச்சுட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா சாப்பிட்றேன். சோறு, இறைச்சிக்கறி, சம்பல், கத்தரிக்காய், மற்ற இதை பிளாக்கா அடிக்கலைண்ணா. ஓகே, வந்து சாப்பிடுவோம். பிடிச்ச கறியை சாப்பிட்டுட்டு பிறந்த நாள் கறி வந்து நித்துற அவ இப்போ எழுப்பி சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போகணும் தனி ஒழுங்குன்னு சொல்லி இரவு சொன்னது தானே, அது இப்போ அதான் படுத்திருக்கான்.
அவர் எங்க சியானண்ட அப்பா?
என்ன தன்னை எழுப்பி சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
எழுப்பி கூட்டிகிட்டு போகணும், அதான் படுத்திருக்கான். என்ன இது, இந்த கோழி தானே கொஞ்சம் கடிபட கஷ்டமா இருக்கு.
என்ன பார்க்க தான் அப்படி இருக்கு, ஆனால் கடிபடுது.
என்னடா?
சாப்பாடு எப்படி இருக்கு?
உங்களுக்கு சாப்பாடு போட்ட ஜீவானே தெரியலையே.
சாப்பிடும்
ம்.
காட்டுங்க நீங்க.
ஓ சரியா,
இப்போ சாப்பிட இரவுக்கு சாப்பிடலாதே,
நாங்கள் இரவுக்கும் சாப்பிடுவோம்.
அதான் நேரத்துக்கு சாப்பிட்டுக்கணும்.
நான் சமையல் பாருங்க, நான்
ம்.
இரவுக்கு பெரிய ஒரு பாட்டி இல்லாமல் இப்போ அவங்க போய் சாப்பிடலாதானே,
குளிக்கல.
ம்.
கொஞ்சமாக சாப்பிடுவோம். என்ன மாமி?
ஓ.
ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அக்காட பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கடையில் லீவ் போட்டுட்டு நாங்கள் வந்து சமைச்சு வழியாக சாப்பிட்டு கடையில் போய் ஒரு டொப்பும் தச்சுட்டு வந்து திருப்பி வந்து வழியாக சாப்பிட்டுட்டு இருக்கிற. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக சமைச்சு சாப்பிட்டாச்சு. இனி இனி என்னன்னு சொல்லி அப்புறம் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதோட வந்து நாங்கள் இப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சுமி. பாய்.